வணக்கம். குரூப் ஃபோர் இன்றைய கேள்வி, சிந்து நாகரிகம் குறித்து பின்வரும் கூற்றுகளில் எவை உண்மையானவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் மார்டிமர் வீலர் ஹரப்பா பகுதிகளில் அகழாய்வுகள் மேற்கொண்டார். இது வந்து சரிதான். ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அப்போ ஃபஸ்ட்டு இது வந்து தவறாக உள்ளது. இரண்டாவது பாயிண்ட்டு, மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்துத்தொடர் இருபத்தி ஆறு குறியீடுகளை கொண்டுள்ளது. இது வந்து சரியாக உள்ளது. அடுத்து மூன்றாவது, பிராகிருத கல்வெட்டுகளில் மெலுகா என்ற சொல் சிந்து பகுதியை குறிக்கிறது. இது வந்து தவறாக உள்ளது. இது பிராகிருதம் கிடையாது, கியூனிஃபார்ம் கல்வெட்டுகளில் அமைந்த மதகுரு அரசன் மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்டது. இதுவும் வந்து சரியாக உள்ளது. அப்போ ஒன்று மற்றும் மூன்று தவறாக உள்ளது, இரண்டு மற்றும் நான்கு சரியானது. இதற்கான விடை டி, இரண்டு மற்றும் நான்கு. இது மட்டும்தான் சரியாக உள்ளது. இதற்கான விடை டி.